நலன் காப்பதற்காக உலக சினிமாவிலேயே வணக்கம் என்னோட பேர் விஜயன்மன் கலாணை இன்றைக்கி நம்ம சோளவந்தான் தொகுதியில் நிர்வாகிகள் ஏற்பாட்டில் கொடி அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி தளபதி கொடி அறிமுகம் செய்ததை முன்னிட்டு தளபதியின் பெயரால் இயங்கி ஆள் ஏற்கனவே இயங்கி கொண்டிருக்கும் தளபதி விஜய் பயிலகம் என்பது தமிழக கழகம் சார்பாக தொடர்ந்துருக்கும் இதன் மூலம் வந்து டெய்லி ஒரு ஐம்பதுலேருந்து நூறு குழந்தைங்களை வந்து ஈவினிங் டியூஷனுக்கு பயன்படுவாங்க அதை கட்டணம் இல்லாததாக வந்து அவங்க இலவசமாக பயன்படுத்திக்கிறாங்க அதே மாதிரி தளபதி விஜய் விலையில்லா ரொட்டி பால் திட்டம்ன்றது எங்களோடய தளபதி விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் ஆணைக்கு நாங்கள் எங்களது புதுச்செயலர் புசிஜன் நடந்த அவர்கள் வழிகாட்டுதலில் அந்த திட்டத்தை இன்றைக்கி துவக்கி வச்சுருக்கோம் இதன் மூலயமா இந்த பகுதி வாழ்ந்த இந்த பகுதி சார்ந்த அதாவது ஒன்னாப்புலேருந்து பத்தாப்பு வரைக்கும் படிக்கிற குழந்தைங்க எல்லாருக்குமே வாரந்தோறு முட்டைப்பால் ரொட்டி அது வந்து இந்த திட்டம் வந்துட்டு ஒரு நாலஞ்சு வருஷமாக நாங்கள் இருக்கோம் இப்போ இந்த பகுதியில் நம்மளோட மாணவ மாணவிகளுக்காக செயல்படுத்திருக்காங்க ம் what you இல்லை அது வந்து தளபதிக்கு தான் தெரியும் நம்மளோட இது ஆக்சுவலாக இருந்தால் நம்ம வந்து போராட்டம் எதிர்ப்புன்னு சார்ந்து பயணிக்கிற அரசியல் கட்சி கிடையாது முழுக்க முழுக்க மக்களின் தேவைகள் அறிந்து சேவைகள் செய்து வளர்ந்த கட்சி எல்லாருமே வந்துட்டு நான் வந்ததுக்கப்புறம் சேவை செய்கிறேன்னு சொல்லுவாங்க ஆனால் தளபதி அப்படி கிடையாது அவர் சேவை செஞ்சுட்டு தான் அரசியலுக்கே வந்தார் அது முழுக்க முழுக்க மக்களுக்காக தான் வந்தார் இன்றைக்கும் அந்த திட்டங்கள் எல்லாமே தொடர்ந்துட்டு தான் இருக்குது மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் அனைத்துமே இன்னும் தான் இருக்கு அதில் அடிஷ்னல் நிறைய இப்போ பொதுச்செயலில் கூட சென்னையில் வந்து தளபதி விஜய் விலையில் வீடு வழங்கும் திட்டம்லாம் துவக்கி வச்சாங்க ஸோ அந்த திட்டமும் மதுரையில் நம்ம நட முறைப்படுத்துறதுக்காக அதற்கான பூமி பூஜைகளும் போட்டிருக்கோம் விரைவில் பொதுச்செயலாளர் வந்து அதையும் திறந்து வைப்பாங்க அதை பற்றி எல்லாமே பொதுச்செலர்கள் தளபதி தான் சொல்லுவாங்க நம்ம இன்னைக்கு இந்த கொடி செலிப்ரேஷன் ஏன்னா கொடி அறிமுகன்றது தளபதி பண்ணியிருக்காங்க அதை நம்ம கிராமங்கள் தோறும் வீடுகள் தோறும் தளபதியோட அந்த கொடியை கொண்டு போய் சேர்க்கணும்ன்ற நோக்கத்துக்காக இன்னைக்கு சுழந்த தொகுதி நிர்வாகிகள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஸோ அதேதான் இங்கே நமது பகுதியில் மக்களுக்கு இந்த கொடி தெரியணும்னு இருக்கா கொடி அறிமுக விழா மற்றும் இந்த நலத்திட்ட உதவிகள் விலங்கு விழாவும் நாங்கள் பண்ணியிருக்கோம் சார் முழுக்க முழுக்க என்னன்னா அந்த சார்ந்து அதை எல்லாமே தளபதி போச்சல சொல்லுவாங்க நம்ம வந்து நான் நீங்க ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டியே தான் நாங்க வந்து முழுக்க முழுக்க நலத்திட்டங்கள் சார்ந்து இது எல்லாமே ஆல்ரெடி இருக்கிற திட்டங்கள் நம்ம வந்து புதுசாக எதுவுமே செயல்படலை நாங்கள் ஒரு படம் வந்தாலே என்ன பண்ணுவோம்னா ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போட்டு தான் படத்துக்கே போவோம் ஒரு ஆடியல் ஆச்சுன்னா கூட ஏதாவது ஒரு பொதுமக்களுக்கோ ஏதோ ஒரு பயன்படுற வரையில் இல்லை ஒரு முதியோர் இல்லத்திற்கோ ஒரு குழந்தைகளுக்கோ ஏதோ ஒரு விஷயங்களை ஒரு நலத்திட்டங்கள் சார்ந்து தான் செயல்பட்டு போவோம் இன்றைக்கி ஒரு கொடியறிமுக விழான்றது இன்றைக்கி இந்தியாவே எதிர்பார்த்தது தமிழ்நாட்டில் எதிர்பார்த்தது பொதுவாக நாங்கள் எல்லாருமே ஆவலுன்னு எதிர்பார்த்த ஒரு திருநாள் அந்த திருநாளை கொண்டாடுறது கூட நலத்திட்டங்கள் வழங்கி இப்போ வெறும் வந்தோம் கொடியறிமுகப்படுத்தணும்னு இல்லாமல் கொடி ஏற்றணும்னு இல்லாமல் அதையுமே நலத்திட்டங்கள் சார்ந்து பயணிக்கின்ற முறையில தான் இந்த வந்து திட்டங்களை பண்ணிருக்கோம்

கோரிக்க ஆசையை நாங்கள் வெளிப்படுத்தோம் அதை நாங்க மாநாடுன்னு சொன்னப்பே மதுரையில் வைங்க அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கோம் அந்த மூன்று எழுத்து மந்திரி நாங்கள் சொன்னோம் தான் பட் அதை முடிவு எங்க அதான் தளபதி வந்து எந்த படம் நடிச்சாலும் பார்ப்போம் தளபதி எங்க மாநாடு வச்சாலும் பல லட்சம் பேர் பழங்குடியா நாங்கள் போய் போய் தான் போறோம் ஸோ அதனால மாநாடு எங்கன்றது இல்லை எங்க தலைவர்கள் எங்க வர்றாரு தானே இது சார் நான் அது கூட இப்போ நான் தான் மேடையில் கூட சொன்னேன் சார் குறிப்பிட்ட நிர்வாகிகள் அப்படின்னு கிடையாது அவர் சொன்ன வார்த்தையே இதுதான் இன்றைக்கி நான் அதை தான் சொன்னேன் முன்னூறு பேர் நிர்வாகிகள் அவர் சொல்லலை இந்த நிகழ்ச்சியை காணொலி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கும் வாழும் தமிழர்களோட ஆதரவோடு அவர்களின் சார்பாக வெளியிடுகிறேன்னு தான் சொன்னார் ஸோ அதை தான் நானே மேடையில் கூட பேசினேன் இப்போ ஆக்சுவலி வந்துட்டு அவர் வந்து மக்களுக்கின் சார்பாக தான் ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து அவங்களோட பிளானு ஆனால் பொதுவாக மக்கள்னா ஒரு பெரிய மாநாடுன்றது சார் பெருசாக பண்ணுவாங்க கொடி வெளியீடு இல்லைன்றது அவரோட இதை பண்ணது பட் அதையுமே மக்கள் சார்பாக வெளியேறேன்னு தான் அவர் சொன்னார் அந்த மாதிரி எதுவுமே இல்லை சார் நாங்கள் நிறைய திட்டங்கள் பண்ணிகிட்டே தான் இருக்கோம்

இல்ல இல்ல அந்த மாதிரி எங்களுக்கு இதுவரைக்கும் வரைக்கும் எதுவும் இல்லை சார் நாங்க நார்மலா நாங்க எங்களோட திட்டங்கள் எல்லாமே கண்டினியூஸா செயல்படுத்திட்டு தான் இருக்கோம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது நாங்க நார்மலா நாங்க தளபதி சார்ந்து தளபதியோட தமிழக வெட்டுக் கழகம் சார்ந்து ஏற்கனவே செயல்படுத்தப்பட்ட புதிதான திட்டங்கள் கிடையாது மாணவர்களுக்கோ ஏதோ பண்றது எல்லாமே இது எல்லாமே பழைய திட்டங்கள் தான் அதை கண்டினியூஸா நாங்க பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கோம் சார் நூறு சதவீதம் இல்ல சார் இது இல்ல இல்ல சார் சார் நான் ஒன்னு சொல்றேன் இல்ல இல்ல அது Let's see.